இன்னைக்கு டிவோஷன் கனி கொடுத்தல். வசனம் யோவான் 15:16. கனி கொடுக்கிறது அப்படின்னா என்ன? நம்ம கனி கொடுக்கிறோமா? எதற்காக தேவன் நம்ம தெரிந்து கொண்டார் அப்படிங்கிறத புரிந்து கொண்டாலே நமக்கு பிரயோஜனமா இருக்கும். கனி கொடுத்தல் அப்படிங்கிறது ஆண்டவருக்கும் மற்ற மனிதர்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கை வாழ்றது தான் கனி கொடுத்தல். அதற்காக தான் தேவன் நம்ம தெரிந்து கொண்டார். இல்லைன்னா அதுக்காக தான் நம்மளை உருவாக்கியிருக்காரு. இவ்விதமா கனி கொடுக்க வேண்டும்னா நம்மை தெரிந்து கொண்டவரின் எதிர்பார்ப்பை உண்மையா நிறைவேற்றுகிற ஒரு வாழ்க்கை தான் கனி கொடுக்கிற வாழ்க்கை. ஒரு எளிய குடும்பத்துல ஒரு பெண் குழந்தை பிறக்குது. படிப்புல தோல்வி, குடும்பத்தை கவனிக்க அந்த பொண்ணு தன்னுடைய 14வது வயதுல படிப்பை விட்டுட்டு ஒரு பெட்டி கடையில பல வீடுகள்ல பணி பெண்ணா போய் வேலை செய்யறா. அன்பு காட்டி அரவணைக்க அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லை. இப்படிப்பட்ட வாழ்க்கைய துவங்கிய பெண் தான் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேமஸான பிரிட்டிஷ் மிஷினரி கிளாடிஸ் எயில்வர்ட். அவங்கள பற்றி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாது. இப்போ தெரிஞ்சுக்கலாம். கிறிஸ்தவ கூட்டத்தில் ஒரு போதகர் பேசிகிட்டு இருக்காரு. அந்த மீட்டிங்கை அட்டன் பண்ண கிளாடிஸ் அப்போ சொல்கிறாரு அந்த போதகர் அந்த க்ரௌடுகிட்ட, நீ தேவனுக்கு தேவை அப்படின்னு ஒரு அறைகூவலை விடுறாரு. உடனே கிளாடிஸ் வந்து தேவனுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறாங்க. அவங்க மனசுல அது கிரியை செய்து சைனா தேசத்துல மிஷினரியாக போகிறதுக்கு அவங்க தன்னை ஒப்பு கொடுக்கறாங்க. சைனாலையும் தாய்வான்லையும் அவங்க ரொம்ப நாளா போய் அங்க சுவிசேஷ பணியை செய்யறாங்க. அநேக சீனர்கள் வந்து தேவனை சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்டு நித்திய நரகத்திலிருந்து தப்புவிக்க இவங்க மூலமா அவங்க நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்றாங்க. பின்னாடி நாட்கள்ல இந்த கிளாடிஸ் அவங்க செய்தித்தாள்லையும் வானொலியிலும் பேசப்படும் ஒரு பெரிய நபரா மாறுறாங்க. சிறிய பெண்மணி அப்படிங்கிற ஒரு படம் வந்து இவங்களுடைய வாழ்க்கையை மையமாக எடுக்கப்பட்ட படம் தான். இது மட்டும் இல்லாம இங்கிலாண்டோட அரசி எலிசபெத் அவங்க இவங்களுக்கு அரசு விருதையும் அவங்களோட ஒரு விருந்து உண்ணும் வாய்ப்பையும் கொடுக்கறாங்க. இது எவ்வளோ பிரமிக்க வைக்கிற ஒரு காரியம் பார்த்துக்கோங்க. எந்த தகுதியும் தாளந்தும் படிப்பும் இல்லாத இந்த கிளாடிஸ் தன்னை ஊழியக்காரியாக அர்ப்பணித்ததோட விளைவு வந்து ஒரு கனி தரும் நபராக காலத்தால அழியாத கனமான ஊழியத்தை சைனால இவங்க நிறைவேற்றி முடிக்கிறாங்க. பிரியமானவங்களே, பிறரை ரட்சிக்க நாம ரட்சிக்கப்பட்டிருக்கோம். பிறரை விடுவிக்க தான் நம்ம விடுதலை பெற்றிருக்கோம். கனி கொடுக்கும் ஜீவியத்தை தேவன் நம்மிலும் எதிர்பார்க்கிறாரு. நம்ம மற்றவர்களுக்கு அறிவிக்கும் செயல் வீரர்களா செயல்படணும். விதைக்கப்படும் விதை தான் மண்ணை விட்டு மரமாக எழும்புகிறது.
மிதிக்கப்படும் மண் தான் மிருதுவான பானையாகிறது. உடைக்கப்படும் போது, ஒடுக்கப்படும் போது, வெறுக்கப்படும் போது ஆண்டவர் சமூகத்தை தேடினா நாமும் தேவனால அழகாக உருவாக்கப்பட்டு கனி கொடுக்கிறவங்களா வாழ தேவன் நமக்கும் கிருப கொடுப்பாரு. தேவனே, கனி கொடுக்கும் வாழ்க்கைய வாழ வாஞ்சைய தாங்க எங்களுக்கு. ஆமேன்.